இன்றும் கோடிக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்ய வரும் திருத்தலம் பழனிமலை. இதன் வரலாறு சங்ககால இலக்கியங்களிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளது. பழனியின் பழமையான பெயர் பொதினி. இப்பகுதியை ஆவியர்குடியை சேர்ந்த வேள் ஆவிக்கோ பெரும்பேகன் என்ற மன்னர் ஆட்சி செய்தார். அப்போது ஆவியர் எனப்படும் தனி இனத்தை சேர்ந்த குழுவினர் அதிகமாக இருந்ததால் இந்த நிலம் ஆவி நாடு, பின்னர் வைகாவூர் நாடு என அழைக்கப்பட்டது. இன்றும் ஊரின் நடுவே உள்ள குளம் வையாபுரி குளம் இந்த பெயரின் சாட்சியாக இருக்கிறது. இங்கு மலைமேல் உள்ள கோயில் பிற்கால பாண்டியர்களின் கட்டிடக்கலை பாணியில் அமைந்துள்ளது. கிபி 9ஆம் நூற்றாண்டில் சேர மன்னர்கள் திருப்பணிகளை தொடங்கியதாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. கருவறை சுவர்களில் காணப்படும் கல்வெட்டுகளில் ஒன்று கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தை சார்ந்தது. அதில் முதல் முறையாக ஸ்ரீ பழனிமலை வேலாயுதசாமி என பெயர் இடம்பெற்றுள்ளது. விஜயநகர மன்னர் மல்லிகார்ஜுனர் காலம், அவரின் பிரதிநிதி அன்னமராயர் ஆட்சி குறிப்புகள், ரவிமங்கலம் ஊர் நன்கொடைகள் என இத்தலம் பல பேரரசுகளின் வரலாறையும் தாங்கியுள்ளது. தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறுகிறது. ரோப் கார் மற்றும் விஞ்ச் வசதி கொண்ட ஒரே மலையடி கோயில் இதுதான். அறிவியல் வளர்ந்தாலும் அதையும் மிஞ்சும் பக்தி அலை பழனிமலையில் தினமும் பெருகிக் கொண்டே இருக்கிறது.